வினாவிற்குரிய விடை எழுதுக. காமராசரின் பிறந்த நாளை ஆண்டுதோறும் எந்த நாளாக கொண்டாடுகிறோம்? கல்வி வளர்ச்சி நாள். இவரோட பிறந்த நாள் ஜூலை 15. நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள் என்று பாடத் தொடங்கிய புலவர் யார்? இளங்கோவடிகள். வினாவிற்குரிய விடை எழுதுக. தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார்? தேவநேய பாவாணர். இழுக்கல் உடையுழி ஊற்றுக்கோல் அற்றே ஒழுக்கம் உடையார் வாய்ச்சொல். அடிக்கோடிட்ட சொல்லுக்கு இணையான ஆங்கில பதத்தினை தேர்க. இதுக்கு மீனிங் என்னென்னா, ஒழுக்கமுடைய சான்றோரின் வாய்ச்சொற்கள் வழுக்கலுடைய சேற்று நிலத்தில் ஊன்றுகோல் போல வாழ்க்கையில் உதவும். அதாவது இங்கே ஊன்றுகோலுக்கு மீனிங் வந்து ஸ்டாஃப். பொருளறிந்து பொருத்துக. ஓ நீர் தாங்கும் பலகை. மா திருமகள். கா சோலை. தீ கோபம். முருகு பொருநாறு பாணிரண்டு முல்லை. இத்தொடரில் பாணிரண்டு என்ற தொடரால் குறிக்கப்படும் நூல்கள் சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை. பட்டியல் ஒன்றில் உள்ள சொற்றொடரை பட்டியல் இரண்டில் உள்ள சொற்றொடருடன் பொருத்தி குறியீடு கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. களவழி 40 புறப்பொருள். முதுமொழி காஞ்சி நிலையாமை. நாலடியார் வேளாண் வேதம். ஏலாதி ஆறு மருந்து. பின்வரும் சொற்களுள் குற்றியலுகரம் அல்லாத சொல்லை கண்டறிக. மடு. உரிய விடையை தேர்க. திருக்குறளை 40 ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் அதனை ஆங்கிலத்தில் எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டார்? 1886. பொருந்தாத தொடரை கண்டறிக. ஒறுத்தார் பொறுத்தார், அதாவது எதிர்ச்சொல் கொடுத்துருக்காங்க. அஞ்சாமை துஞ்சாமைன்னு வந்திருக்கு, தவறு. அஞ்சாமைனா பயப்படாமல் இருத்தல், துஞ்சாமைனா உறங்காமல் இருத்தல். இது ரெண்டும் தவறாக வந்து பொருந்திருக்கு. பொருந்தாத தொடரை குறிப்பிடுக. கலம்பகம் 18 உறுப்புகள், சிற்றிலக்கியங்கள் 96, பிள்ளைத்தமிழ் 10 பருவங்கள், பரணி 100 தாழிசைகள். பரணி வந்து 100 தாழிசைகள் கிடையாது, 599. பின்வரும் தொடர்களில் ராமலிங்க அடிகளார் கூறியவை. வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழிக்காதே. நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் அப்படின்னு சொன்னது திருவிக. பெண்களே சமூகத்தின் கண்கள் சொன்னது ஈவேரா. சமத்துவத்தின் மறுபெயரே மனிதநேயம் சொன்னது அம்பேத்கர் அவர்கள். பொறுத்துக. ஃபேன்ஃபேர் எக்கால முழக்கம். ஃபேங்கிள் நாகரிகம். ஃபேன்டெயில் வீட்டுப்புறா. ஃபெசைல் இணக்கமுள்ள. ஆற்றுப்படுத்துதல் என்பதன் பொருள் வழிகாட்டுதல். சித்துக்களின் எண்ணிக்கை 8. அதாவது சித்தர்கள் வந்து இந்த 8 வகையான திறமைகளை பெற்றிருப்பாங்க, அதான் சித்துக்கள்.